மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை, உயர்கல்வியை சர்வாதிகார போக்கோடு பல்கலைக்கழக மானியக் குழு UGC என்ற பெயரில் கபலீகரம் செய்ய முயற்சியை ஒன்றிய அரசு தொடர்ந்து செய்து வருகிறது. தமிழக அரசின் கல்வி நிலை இதுவரை 12ஆம் வகுப்பு, அடுத்து +2 2 ஆண்டு, பட்டப்படிப்பு 3 ஆண்டு, முதுகலை 2 ஆண்டு, MPhil PhD என்ற நிலையில்தான் கல்வி முறை இருந்தது. மாறாக புதிய வரைவு கொள்கை 2025 UGC என்ற பெயரில் ஒன்றிய அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டது. அதை எதிர்த்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரும்ப பெற வேண்டும், இது அடிப்படை கல்வியை தகர்க்கிற முயற்சி, இடைநிற்றலை ஊக்குவிக்கின்ற நிகழ்வு, இதனால் மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படும் என்று ஒட்டுமொத்த சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி கவர்னர் மூலமாக ஒன்றிய அரசுக்கு UGCக்கு வலியுறுத்துங்கள் என அனுப்பியிருந்தோம். அதை ஒட்டி இன்றைக்கு 9 மாநிலங்களில் இதை ஆதரிக்கிற நிலை ஏற்பட்டுள்ளது. நாளைய தினம் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இதை எதிர்ப்பு கருத்தரங்கம் என்ற நிலையில் அகில இந்திய அளவில் கருத்தரங்கம் நடத்த இருக்கிறோம். தமிழக அரசின் பிரதிநிதியாக தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த எளியவனை அனுப்பி வைக்கிறது. நாளைய தினம் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற UGC புதிய வரைவு கொள்கையை திரும்ப பெற வேண்டும் என்று கடந்த 5 தினங்களாக தன் கருத்துக்களை இமெயில் மூலம், மின்னஞ்சல் மூலம், செல்போன் மூலமாகவும் இன்டர்நெட் மையத்தில் உட்கார்ந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இதில் சொல்லப்படுகிற விஷயம் என்னவென்று சொன்னால், துணைவேந்தர் இதுவரை ஒரு கல்வியாளர் தான் நியமிக்கப்பட்டார்கள். இப்பொழுது புதிய வரைவு கொள்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், யார் வேண்டுமானாலும் துணைவேந்தராக வரலாம் என்று சொல்லுகிறார்கள். அத்தோடு நுழைவுத் தேர்வு கிடையாது. இப்பொழுது நுழைவுத் தேர்வு உண்டு. நுழைவுத் தேர்வு என்பது இடைநிற்றலை ஊக்கப்படுத்தும். கலைஞர் காலத்தில் பொறியியல் பாடப்பிரிவுக்கு நுழைவுத் தேர்வை ரத்து செய்தார். அதுவரை கிராமப்புற மாணவர்கள் 28% தான் பொறியாளராக இருந்தார்கள். அற்புத தலைவர் கலைஞர் நுழைவுத் தேர்வை ரத்து செய்ததனுடைய விளைவு 75% தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மாணவர்கள் பொறியியல் பாடப்பிரிவு சேர்ந்து படித்தார்கள். எனவே மீண்டும் அதே நிலையை உருவாக்குகிற முயற்சியை இன்றைக்கு UGC கொண்டு வருவதால் தான் தமிழக அரசு எதிர்க்கிறது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டிக்கிறார்கள். ஆனால் ஒன்றிய பாஜக அதை செய்து தருவேன் என்று முனைப்போடு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, துணைவேந்தர் பதவி காலியாக இருந்தால் அதை நியமிப்பதற்கு 3 பேர் கொண்ட தேடுதல் குழு, சர்ச் கமிட்டி அமைக்கப்பட்டது. தேடுதல் குழு, அந்த 3 கொண்ட தேடுதல் குழுவை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கும் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கும் நாங்கள் இது அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கும் அனுப்பியிருக்கிறோம். ஆளுநர் அவைகளை ரத்து செய்திருக்கிறார். அவர் சொல்வது, எங்களால் நியமிக்கப்படுகிற UGC member அதில் வேண்டும், எனவே UGC மெம்பரை தேர்வு செய்து கொடுத்தால்தான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று மக்களால் தேர்வு செய்த அரசின் கொண்டு வந்த அந்த நபர்களை ரத்து செய்வாராம். நியமிக்கப்பட்ட நியமனம் நியமிக்க சொல்லி நியமனத்துக்கு வலியுறுத்துவாராம். இது என்ன நியாயம் என்று தெரியவில்லை. வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால், கவர்னரே ஒரு நியமனத்தை செய்யலாமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அவர்கள் கொண்டு வந்த அந்த தேடுதல்கள் உட்பட ரத்து செய்வாரா? எனவே இவைகளெல்லாம் கண்டிக்கின்ற முகமாக தான் ஆங்காங்கு மாணவர்கள் மாணவியர்கள் தன்னெழுச்சியாக பெற்றோர்கள், ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் இவர்கள் முன்னின்று முன்னிலையில் இது போன்ற இமெயில் மின்னஞ்சல் மூலம் புதிய வரைவு கொள்கையை திரும்ப பெறு என்ற கோரிக்கை மனுக்களை தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். 1965 இந்தி போராட்டத்தில் மாணவர்கள் வீதிக்கு வந்து போராடி இந்தி திணிப்பை நிறுத்தினார்கள், பின்வாங்கப்பட்டது, இருமொழி கொள்கை அமல்படுத்தப்பட்டது. அதே போல் இன்றைக்கு களம் அமைந்திருக்கிறது. ஒன்றிய அரசின் செயல் மாணவர்கள் போர்க்களம் உண்டு ஆங்காங்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். UGC திரும்ப பெறும் வரை ஓயமாட்டேன் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சூளுரைத்திருக்கிறார். முதலமைச்சர் கருத்தை வலியுறுத்தி, துணை முதலமைச்சர் கருத்தை வலியுறுத்தி ஆங்காங்கு மாணவர்கள் மின்னஞ்சல் மூலம் அதை திரும்ப பெறு, மாநில உரிமையை பறிக்காதே, பல்கலைக்கழக நலனை கெடுக்காதே, சர்வாதிகார போக்கை கைவிடு என்ற கோரிக்கைகள் உள்ளடங்கிய பதாகைகள் உள்ளடங்கியவைகளை டெல்லிக்கு அனுப்புகிறோம். தீர்வு காணும் வரை போராட்டம் தொடரும், தொடரும்.